ஆசை அதிகம் வச்சு மனச ஏ
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day.
ஏ ராசாவே வந்தாடு
ஒத்தரு வைந்தாரே ஒரு உனப்பத்த பாடி நம்ம வட பக்கம் போவோம்.
மொழ மொழன்னு யம்மா யம்மா யம்மா
மொழ மொழ.
ஒரு பொண்ணோட ரூம்ல நீ தனியா இருந்தா என்ன பண்ணுவ?
எல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்களேன். ஏய், ஏன் என்ன?
எல்லாரும் வெளில போக சொல்லுவியா?
எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ்ல இருந்து இந்த தியரியா பதில் சொல்றதை விட இந்த பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணி
தனியா விட்டா மட்டும் நீ கிழிச்சிருவ.
யாவும் நீயா.
மேலும் மேலும் தெளிவாக சொன்னார்.
காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என்னன்னா, ஓ ப்ளஸ் அடி சூத்தடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் பேர் பருப்பு புண்டை. அவருக்கு முளைச்ச இன்னும் ரெண்டு பருப்பு புண்டை அதை பார்த்துட்டு இங்கே வந்து பேசியிருக்கு, ரிப்ளை பண்ணியிருக்கு. என்ன தெரியுமா? டூ ப்ளஸ் கலாம் பாவாடையை தூக்கலாம். எப்படியாப்பட்ட படிப்பு, எந்த பள்ளிக்கூடம்னு கேட்டு வச்சுக்கோங்க, எந்த காலேஜுன்னு கேட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏ ப்ளஸ் அடி சூத்தடி, ஆக மொத்தம் டூ ப்ளஸ் கலாம் பாவாடையை தூக்கலாம், தூக்கு. ம் ஏ பிளஸ் அடி சூத்து அடிக்கணும், பாவாடை தூக்கணும், சூத்து அடிக்கணும், தூக்கணும், அடிக்கணும், அடிக்கணும், தூக்கணும். இது ரெண்டு புண்டைக்கு தான் ஓத்தம் ஓக்கம் ஓத்து உன்னை பள்ளிக்கூட புண்டைக்கு அனுப்பி வச்சிருக்கான். எப்படி? ஓ பிளஸ் கலாம் ஓக்கலாம்.
Shoulder when I needed it.
அள்ளி கொட்டு கொட்டு கொட்டு
கட்டி கட்டிக்கவா ஒட்டிக்கவா கவா
தொட்டு கவா முட்டிக்கவா கவா.
காதலன் மணம் பாசனம் இதுவல்லவா?
பாடங்கள் சொல்லும் கல்லூரி நீதானடி.
மழையில் நனையும் என் மனமே நனைந்தே உலகை தழுவும் போலே என்னுள்ளே. பள்ளிவாசல் திற பள்ளி அறை வர நேரம் இல்லையா?
ஊரடங்கு தளர்த்தி வரிகள் தளர்த்தி என்றும் இல்லையா?
ஆசை பூ அமைச்சரோடு நகர்வலம்.
நீர் துடைத்தால்.
ஒரசாம பத்துக்கப்பா ஒத்தையில ஒத்தையில எங்காட்டி தயங்காத நேரத்தில் புலம்பி அழுவாத ஆனா தொல்ல வறுமை கோலத்தில்
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்த அம்மா உந்தன் அருளாட்சி ஆலங்குடி நாடி அம்மா அறந்தாங்கி வீரம்.
டாக்டர் இங்க பாருங்க. பூ விஷ்ணு இங்க பாரு.
தோ டாக்டர், இப்படிதான் சைல்டிஷா பண்றேன்னு சைன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கா டாக்டர். இதுக்கு ஏதாச்சும் மருந்து இருக்கா?
நீங்க கொஞ்ச நேரம் வெளியே போய் ஒழுங்கு காமிக்கிறீங்களா?
போ, என்ன வெளியே போ சொல்றல உன் பேச்சுக்கா.
இதுக்கு மருந்தெல்லாம் எதுவும் இல்லப்பா, அவளா திருந்தினாதான் உண்டு. சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் அவ பண்றதெல்லாம் சைல்டிஷா இருக்கு, கியூட்டா இருக்கு அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி கிரிஞ்சு வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
நீங்க சொல்றத பார்த்தா
ஆமா, அவ ஆசினி மாதிரி பேசுனா, ஆசினி மாதிரி பண்ணா, ஆசினியாவே மாறிட்டா.
இல்ல, இத நான் நம்ப மாட்டேன்.
நீங்க நம்பலனா அவகிட்ட போயிட்டு நீ ஆசினி மாதிரி பண்ணல, ஆசன வாயு மாதிரி பண்றேன்னு சொல்லி பாருங்க.
சொன்னா சரி ஓகே டாக்டர், நீ ஆசினி மாதிரி பண்றேன்னு ஆசன வாயு மாதிரி பண்ற.
சொல்லி பாருங்க.
நாசினி மாதிரி பண்ணலையா? நாசினி மாதிரி பண்ணலையா? எனக்கு ஜாக்கி வேணும், எனக்கு பொம்மை வேணும்.
சரி சரி சரி, நீ ஆசினி தான், ஆசினி தான்.